வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ள துமிந்த திசாநாயக்க. அமெரிக்காவின் அழைப்பு, இலங்கை குழு மீண்டும் செல்கின்றது. 11 மாணவர்களை தாக்கி காயப்படுத்திய பௌத்த துறவிக்கு பிணை அனுமதி. பொய்யான வாக்குறுதிகளால் மக்களை ஏமாற்றிய அனுரா அரசு, சுரேஷ் பிரேமச்சந்திரன் காட்டம். யாழ் பல்கலையில் சிறப்புரையாற்றிய சீன பேராசிரியர். கைது செய்யப்பட்ட இளைஞனுக்கு 12 லட்சம் இழப்பீடு, போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ள உத்தரவு. இலங்கைக்கு சுற்றுலா செல்லும் தமது நாட்டவருக்கு பிரித்தானியா விடுத்துள்ள எச்சரிக்கை. ட்ரம்ப் நிர்வாகம் விதித்துள்ள மற்றுமொரு தடை, நெருக்கடியில் வெளிநாட்டு மாணவர்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
வெள்ளவத்தையில் உள்ள சொகுசு வீட்டு தொகுதியில் கண்டெடுக்கப்பட்ட தங்கமுலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கியின் உரிமை தொடர்பாக கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க இன்று கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். பயங்கரவாத புலனாய்வு பிரிவு அவரிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. பம்பலப்பிட்டி பகுதியில் உள்ள ஒரு வீட்டு வளாகத்தில் தங்கியிருந்த போது முன்னாள் அமைச்சர் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டார். கடந்த செவ்வாய்க்கிழமை கொழும்பிலுள்ள வீட்டு வளாகத்தில் வசிக்கும் ஒரு பெண்ணிடமிருந்து தங்கமுலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி ஒன்று கண்டெடுக்கப்பட்டது. அதன்படி வெள்ளவத்தை போலீசார் 69 வயதான அந்த பெண்ணையும் அவரது மருமகளையும் நீண்ட நேரம் விசாரித்தனர். சம்பந்தப்பட்ட விசாரணைகளில் இந்த T56 ரக துப்பாக்கி பாகங்களை ஒன்று சேர்த்து தயாரிக்கப்பட்ட ஆயுதம் என்பது தெரிய வந்திருக்கின்றது. இதற்கிடையில் குறித்த துப்பாக்கி தொடர்பான வழக்கு இன்று கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது 2 பெண் சந்தேக நபர்களையும் ஜூன் 5ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க பதில் நீதவான் தரங்கடி சில்வா உத்தரவிட்டார். கூடுதலாக பயங்கரவாத புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த 4 அதிகாரிகளுக்கு சிறையில் உள்ள 2 சந்தேக நபர்களிடமிருந்து மேலும் எழுத்துப்பூர்வ வாக்குமூலங்களை பதிவு செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவின் சமையல்காரரும் ஜூன் 5ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக T56 ரக துப்பாக்கிகள் வழங்கப்படவில்லை என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட பதிவு செய்யப்பட்ட துப்பாக்கிகளை திருப்பி அனுப்புவதற்கு பாதுகாப்பு அமைச்சகத்தால் அறிவிக்கப்பட்ட காலக்கெடு தற்போது முடிவடைந்துள்ளது. மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் பிற பிரமுகர்களுக்கு வழங்கப்பட்ட 1693 துப்பாக்கிகளில் 33 துப்பாக்கிகள் இன்னும் திருப்பி அனுப்பப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகம் விடுத்த அழைப்புக்கு இணங்க இலங்கை தூதுக்குழு வாஷிங்டனில் விரைவில் நடைபெறும் கலந்துரையாடல்களில் பங்கேற்கவுள்ளது. இந்த நிலையில் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவதற்கான இரண்டாவது நேரடி சந்திப்பாக இது அமையவுள்ளது.
தற்போதைய பொருளாதார முன்னுரிமைகளின் அடிப்படையில் வர்த்தக ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கும் இலங்கைக்கு சாதகமான விளைவுகளை பெறுவதற்கும் இதன்போது எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கு முன்னோடியாக குறித்த தூதுக்குழுவினர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்துள்ளனர். 11 மாணவர்களை பிரம்பால் தாக்கி காயப்படுத்திய குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட பாடசாலை முதல்வரான பௌத்த துறவியை தலா 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 2 சரீர பிணைகளில் செல்ல அம்பாறை நீதிமன்ற நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அம்பாறை நகர பாடசாலை ஒன்றில் கடந்த மே 16ஆம் தேதி மாலை தரம் 5 மாணவர்கள் 11 பேரின் பெற்றோர்கள் பாடசாலை அதிபரான பௌத்த துறவி கொடூரமாக தாக்கியதாக குற்றச்சாட்டினை முன்வைத்தனர். இதற்கமைய அம்பாறை வலய கல்வி பணிப்பாளர் மற்றும் அம்பாறை மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஆகியோர் குறித்த மாணவர்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டனர். தாக்குதலினால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் மீதான வைத்திய அறிக்கைகள் பெறப்பட்ட நிலையில் நேற்று 11 மாணவர்களை கொடூரமாக தாக்கிய சந்தேக நபரான குறித்த தேரர் பின்னர் அம்பாறை மகளிர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இந்த தாக்குதல் குறித்து அம்பாறை சிறுவர் மறுவாழ்வு மையம் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் கல்வித்துறையும் காவல்துறையும் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த நிலையில் சந்தேக நபரை இன்று அம்பாறை சிறுவர் மற்றும் மகளிர் பணியக பிரதம பொறுப்பதிகாரி தயானி கமகே கைது செய்தார். பின்னர் அம்பாறை நீதிமன்ற நீதவான் நவோமி விக்ரமரத்ன முன்னிலையில் சந்தேக நபர் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் தலா 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 2 சரீர பிணைகளில் செல்ல அனுமதிக்கப்பட்டதுடன் மறு விசாரணை எதிர்வரும் ஜூன் 25ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேலும் அம்பாறை மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சனத் அமரசிங்கவின் அறிவுறுத்தலின் பேரில் அம்பாறை சிறுவர் மற்றும் மகளிர் பணியக பிரதம பொறுப்பதிகாரி தயானி கமகே உள்ளிட்ட அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த 15ஆம் தேதி அன்று பாடசாலை நேரத்திற்கு பின்னர் பிரத்யேக வகுப்புகள் நடைபெற்றன. இதன்போது அன்றைய தினம் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட இடைவேளையின் போது கழிப்பறைக்கு சென்ற பல மாணவர்கள் தண்ணீர் விசிறி சிறு விளையாட்டில் ஈடுபட்டதாக வகுப்பு ஆசிரியரால் பாடசாலை அதிபருக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கமைய மறுநாள் 16/5/2025 அன்று பிற்பகல் சுமார் 3 மணியளவில் பாடசாலை அதிபரான பௌத்த துறவி தனது கையில் 3 பிரம்புகளை எடுத்து 11 மாணவர்களையும் வரவழைத்து முழங்காலில் நிற்க வைத்து அவர்களின் கைகளை சுவரில் வைத்து பிரம்புகள் உடையாத அளவுக்கு மாணவர்களின் முதுகில் கொடூரமாக அடித்துள்ளதாக பெற்றோர் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்தனர். அரசாங்கம் தேர்தலுக்கு முன்னர் வழங்கிய வாக்குறுதிகளை இதுவரையில் நிறைவேற்றவில்லை என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். கடந்த 6 மாதங்களில் பொருளாதார ரீதியாக மக்களின் வாழ்க்கை நிலை பின்னோக்கியே சென்றுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டில் தட்டுப்பாடு நிலவும் பொருட்களின் உற்பத்திகளை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் எந்த நடவடிக்கையையும் முன்னெடுக்கவில்லை என்றும் கூறியுள்ளார். யாழ் பல்கலைக்கழக பொருளியல் துறையின் ஏற்பாட்டில் நடைபெற்ற கருத்தரங்கில் சீன நாட்டு பேராசிரியர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். சீனாவின் விரைவான பொருளாதார வளர்ச்சி மற்றும் முழுமையான வறுமையொழிப்பு இலங்கைக்கான பாடங்கள் எனும் தலைப்பில் குறித்த உரை நிகழ்த்தப்பட்டது. சிறப்பு அமர்வில் பங்கேற்றவர்கள் இறுதியில் கேள்வி கேட்பதற்கு சந்தர்ப்பமும் வழங்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், மாணவர்கள், ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். சீனாவின் தலைநகரான பீஜிங்கில் உள்ள சிங்குவா பல்கலைக்கழகத்தில் சர்வதேச பகுதி ஆய்வுகள் கற்கை நிறுவனத்தின் இவர் செயற்படுகின்றமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட ஒரு இளைஞனுக்கு 12 லட்சம் ரூபாய் இழப்பீட்டை தனிப்பட்ட முறையில் செலுத்துமாறு முன்னாள் போலீஸ் அதிகாரிகள் 6 பேருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. சம்பவம் நடந்த நேரத்தில் 27 வயதுடைய தகவல் தொடர்பு மைய இயக்குநரான மனுதாரர் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவின் மீது இந்த தீர்ப்பு நேற்றைய தினம் வழங்கப்பட்டுள்ளது. இழப்பீட்டு உத்தரவுக்கு மேலதிகமாக பிரதிவாதிகளுக்கு எதிராக குற்றவியல் நடவடிக்கைகள் குறித்து பரிசீலிக்குமாறும் உயர் நீதிமன்றம் சட்டமா அதிபருக்கு உத்தரவிட்டது. தீர்ப்பு வழங்கப்பட்ட நாளிலிருந்து 3 மாதங்களுக்குள் மொத்த இழப்பீட்டுத் தொகையையும் செலுத்த வேண்டும் என்றும் நீதிமன்றம் பிரதிவாதிக்கு உத்தரவிட்டது. மனுதாரர் சுசில் பிரியங்க செனவிரத்ன தம்புத்தேகம போலீசாரின் நடத்தைகளுக்கு எதிரான போராட்ட ஊர்வலத்தில் பங்கேற்றதாக பொய்யாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டதாக நீதிமன்றில் நிரூபிக்கப்பட்ட நிலையிலேயே இந்த தீர்ப்பு நேற்றைய தினம் வழங்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு சுற்றுலாவை மேற்கொள்ளும் தமது நாட்டவர்களுக்கு பிரித்தானியா நோய் அபாயத்துடன் கூடிய புதுப்பிக்கப்பட்ட பயண எச்சரிக்கையை விடுத்துள்ளது. நுளம்புகளால் பரவும் நோயுடன் தொடர்புடைய அபாயங்களை முன்னிலைப்படுத்தி இந்த பயண ஆலோசனை புதுப்பிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சிக்குன்குனியா, டெங்கு மற்றும் ஜிகா வைரஸ் ஆகியவற்றின் அபாயங்கள் இந்த ஆலோசனையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. இலங்கையில் தங்கியிருக்கும் போது இந்த சுகாதார பிரச்சினைகளை தவிர்க்க சரியான தடுப்பு நடவடிக்கைகள் அவசியம். அத்துடன் பயணத்திற்கு குறைந்தது 8 வாரங்களுக்கு முன்பே இலங்கைக்கான அண்மைய தடுப்பூசி பரிந்துரைகளை சரிபார்க்குமாறு சுகாதார நிபுணர்கள் பரிந்துரைத்துள்ளனர். எனவே பயணிகள் தங்கள் பயணங்களை ஆரம்பிப்பதற்கு முன்னர் குறிப்பிடத்தக்க சுகாதார அபாயங்கள் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பிரித்தானியா தமது நாட்டவரிடம் கோரியுள்ளது. வெளிநாட்டு மாணவர்களை அமெரிக்காவில் பிரபலமான ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் சேர்ப்பதற்கு ட்ரம்ப் நிர்வாகம் தடை விதித்துள்ளது. ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் ஜனாதிபதி ட்ரம்பிற்கு எதிராக செயல்படுவதால் தொடர்ந்து இன்னல்களுக்கு உள்ளாகி வருகின்றது. அதாவது வளாகத்தில் நடக்கும் மாணவர் போராட்டங்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று ட்ரம்ப் பல்கலைக்கழகங்களை கோரியிருந்தார். ஆனால் ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் அதை ஏற்க மறுத்தது. எனவே அதற்கு சேர வேண்டிய $2.2 பில்லியன் மானியங்களையும் $60 மில்லியன் ஒப்பந்தங்களையும் ட்ரம்ப் அதிரடியாக நிறுத்தினார். பல்கலைக்கழகத்திற்கு எதிராக நடைபெறும் விசாரணைகளின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக உள்நாட்டு பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டிலிருந்து ஆண்டுக்கு சுமார் 800 பேர் சேர்ந்து பயின்று வரும் நிலையில் ட்ரம்ப் அரசின் இந்த நடவடிக்கை பல்கலைக்கழகத்திற்கு நெருக்கடியாக அமைந்துள்ளது.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.